ஓம் சாந்தி. இந்த வீடியோவில் நம்ம இந்து மதத்தை பற்றி டிஸ் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்தியா இந்தியாவை பற்றி நிறைய மர்மங்கள் இருக்குது. அதாவது ஒன்றாவது செஞ்சுரியிலேருந்து பதினேழாவது செஞ்சுரி வரைக்கும், இப்போ இருபத்தோராவது செஞ்சுரி நடந்துட்டு இருக்குது. ஒன்றாவது செஞ்சுரியிலேருந்து பதினேழாவது செஞ்சுரி வரைக்கும் உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்கார நாடு இந்தியா தான். இப்போ இருக்கிற அமெரிக்கன் ஜிடிபியை விட பதினேழாவது நூற்றாண்டில் இருந்த இந்தியாவோட வெல்த் அதிகம். இந்தியாவை தேடி தான் எல்லாரும் வந்திருக்காங்க. இந்தியாவை வந்து முகலாய மன்னர்களும் கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காங்க, பிரிட்டிஷர்ஸும் வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காங்க. இந்தியாவை நோக்கி எல்லாரும் படையெடுத்து வர்றதுக்கு காரணம் என்ன? இந்தியா இவ்வளோ செல்வ செழிப்பாக இருந்தது எதனால் இவ்வளோ செல்வ செழிப்பாக இருக்குது? இந்தியர்கள் யாரு? மொதல் ஹிந்துஸ் யாரு? ஹிந்து மதம் யார் உருவாக்குனா, எப்போ உருவாக்குனாங்க? இதை பற்றி தான் இன்னைக்கு ஃபுல் வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். Let's get into the video. அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சின்ன தகவல் தெரிஞ்சுக்கணும். இந்த காலச்சக்கரத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த காலச்சக்கரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்து மித்தாலஜியில் விஷ்ணு கையில் வச்சிருக்க சுதர்சன சக்கரமும் அம்மன் கையில் வச்சிருக்க சக்கரமும் இதைத்தான் ரிவீல் பண்ணுது. அதே போல் விநாயகர் கையில் இருக்க ஸ்வஸ்டிக்கும் இதை இதை ரிவீல் பண்ணுது. இந்த ஸ்வஸ்டிக் தெரியும், இந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே ஸ்வஸ்டிக் தெரியும். இந்த ஸ்வஸ்டிக் எல்லாத்துக்கும் ஒரே அர்த்தம் தான். என்ன அப்படின்னா, நான் நான்கு யுகங்கள் கூறப்பட்டிருக்கா. சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். அந்த நாலு யுகத்தை தான் இந்த காலச்சக்கரமாக இருந்தாலும் சரி, ஸ்வஸ்டிக்காக இருந்தாலும் சரி, சுதர்சன சக்கரமாக இருந்தாலும் சரி, இதைத்தான் இந்த டைம் லைன் தான் ரிவீல் பண்ணுது. இதுக்கு முன்னாடி ஜீசஸ் காலத்திலிருந்து மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொர்க்கம் இருந்ததாக பைபிளில் கூறப்பட்டிருக்கு. அதாவது ஜீசஸ் காலத்திலிருந்து மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொர்க்கம் இருந்தது. ஜீசஸ்க்கு அப்புறம் ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு உலக அழியும். உலக அழிவு வருது அப்படின்னா இம்மை மறுமை வரும். இம்மை மறுமை வந்த பிறகு சொர்க்கத்துக்கு போறவங்கெல்லாம் சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. ஜீசஸ் காலத்திலேருந்து ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு இம்மை மறுமை வரும், அதுக்கப்புறம் தான் சொர்க்கம் வரும். அதே இது ஒன்று, சொர்க்கம் வந்து ஜீசஸ்க்கு ஃபியூச்சர்ல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் இம்மையும் மறுமை, அதுக்கப்புறம் சொர்க்கம். அதாவது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு ஃபியூச்சர்ல இருக்கு சொர்க்கம் ஜீசஸ் காலத்துல இருந்து. அதே பைபிள் இன்னொரு என்ன குறிப்பிடப்பட்டிருக்குன்னா, ஜீசஸ்க்கு மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொர்க்கம் இருந்துச்சுன்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது ஜீசஸுக்கு ஃபியூச்சர்லையும் ஜீசஸுக்கு பாஸ்ட்லையும் சொர்க்கம் இருந்ததாக குறிப்பிடப்பட்டிருக்கு. நான் கேட்குறேன், இந்த ரெண்டு சொர்க்கமும் ஒரே சொர்க்கமா வேற வேறையா? ஒரே சொர்க்கம்தான். எப்படி சொல்றேன் அப்படின்னா, கிருஷ்ணர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, தர்மம் அழிந்து அதர்மம் தலை தூக்கும் போதெல்லாம் அதர்மத்தை அழிச்சு தர்மத்தை நிலைநாட்டுவேன்னு சொல்லியிருப்பார். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒவ்வொரு முறையும் அதர்மம் தலை தூக்கும், ஒவ்வொரு முறையும் அதர்மம் தலை தூக்கும் போதெல்லாம் கிருஷ்ணர் திரும்ப திரும்ப வந்துட்டே இருப்பாருன்னு அர்த்தம்.
திரும்ப திரும்ப நடக்குது. சொர்க்கம், இயேசு கதையில சொர்க்கத்தை பார்த்தோமா, இந்த சொர்க்கம் ஃபியூச்சர்லயும் இருக்கு, பாஸ்ட்லயும் இருக்கு. இவர் திரும்ப திரும்ப வரேன்னு சொல்றாரு அப்படின்னால என்ன அர்த்தம்? அங்க ஒரு சைக்கிள் ஃபார்ம் ஆகுதா? திரும்ப திரும்ப நடக்குது. சொர்க்கம் ஃபியூச்சர்லயும் இருக்கு, பாஸ்ட்லயும் இருக்கு அப்படின்னு என்ன அர்த்தம்? சைக்கிள்னு அர்த்தம். நான் திரும்ப திரும்ப வருவேன், அதர்ம தலை தூக்கும் போது வந்து தர்மத்தை நிலைநாட்டிட்டு போவேன் கிருஷ்ணன் சொல்லியிருக்காரு. அப்ப அதுவும் ஒரு சைக்கிள் ஃபார்ம் ஆகுதா? இந்த சைக்கிள் நத்திங் பட் இந்த காலச்சக்கரம் தான். இதை பத்தின நான் ஃபுல் டீட்டெயில் நான் சொல்றேன். இப்போ நம்ம எந்த ஏஜ்ல இருக்கோம் அப்படின்னா கலியுகம், அயன் ஏஜ்ல இருக்கோம். இதுக்கு முன்னாடி இருந்தது கா காப்பர் ஏஜ், அதுக்கு முன்னாடி இருந்தது சில்வர் ஏஜ், அதுக்கு முன்னாடி இருந்தது கோல்டன் ஏஜ். கோல்டன் ஏஜா தான் கடவுள் படைக்கிறாரு இந்த பூமியை. அது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா தரையிறங்கி தரம் குறையுது. எப்படி ஒரு புதுசான பொருள் ஆட்டோமேட்டிக்கா பழசாகும், அப்போ கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வந்து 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 இப்போ ரொம்ப பழசாயிருது. திரும்ப மறுபடியும் இந்த பூமியை புதுப்பிக்கிறது தான் இந்த சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரிகம், கலியுகம்ங்கிற காலகட்டம். இப்போ எந்த காலகட்டத்தில் படைக்கப்படுது இந்த சத்தியுகம்? படைக்கணும், அதாவது கலியுகத்திலேருந்து சத்தியுகம் உருவாகுது. இருக்கிறதுலே கீழான யுகம் கலியுகம், இருக்கிறதுலே மேலான யுகம் சத்தியுகம். அப்போ கலியுகத்திலேருந்து சத்தியுகமா மாறணும். அது ரெண்டுத்துக்கும் நடுவுல ஏதோ ஒரு சம்திங் நடக்குதுன்னு தானே அர்த்தம். அது என்ன நடக்குது அப்படின்னா அஞ்சாவது ஒரு யுகம் சங்கம யுகம்னு ஒரு சின்னதா டைம் லைன்ல தெரியுதா, ஒரு முள்ளு படம் போட்டிருக்கு, அதுதான் சங்கம யுகம். இது ஐயாயிரம் வருஷ காலச்சக்கரம். இந்த காலச்சக்கரத்தோட என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா என்ன நடக்குதோ அதே தான் திரும்ப திரும்ப நடக்குது. இந்த வீடியோவை நான் எந்த நேரத்துல போஸ்ட் போடுறேனோ அதே நேரத்துல தான் நானும் வருஷம் இந்த ஒவ்வொரு கல்பத்திலும் இதே தான் பண்ணுவேன். நீங்க எந்த நேரத்துல எந்த வீடியோ இந்த வீடியோவை எப்போ பாக்குறீங்களோ அதே நேரத்துல தான் பார்ப்பீங்க. அதே ட்ரெஸ் போட்டுட்டு அதே இடத்துல உட்காந்துட்டு அதே நேரத்துல தான் பார்ப்பீங்க. அதே உடல்ல தான் இருந்து பார்ப்பீங்க. ஏன் அதே உடல்னு சொல்றேன் அப்படின்னா நம்ம வெவ்வேறு பிறவி எடுத்திருப்போம் இந்த ஐயாயிரம் வருஷ காலச்சக்கரத்துல. ஓகே, இந்த சங்கம் யுகத்துல தான் கடவுள் படைக்கிறாருன்னு சொல்றேன்ல, எப்படி படைக்கிறாரு அப்படின்னா இங்க இந்த தெரியுறாரா ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு, இவரைத்தான் பிரம்மான்னு சொல்றோம். இவரு தான் சத்தியுகத்தோட முதல் பிறவியில கிருஷ்ணரா பிறந்து அதுக்கு அடுத்தடுத்த பிறவிகள்ல பிறவி பிறவியா எடுத்து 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 கடைசி பிறவியில இந்த சாதாரண மனிதர்ல இருக்காரு, மனிதனா இருக்காரு. தான் தான் பிரம்மான்னு தெரியாத நிலையில இருக்காரு. கிருஷ்ணனா பிறக்கும் போது இவருக்கு தான் தான் கிருஷ்ணர்னு தெரியாது, பிரம்மாவா இருக்கும்போது தான் தான் பிரம்மான்னு தெரியாது. எப்போ ஒன்ஸ் இவர் ரியலைசேஷன் மாறார் அப்படின்னா சிவன் கடவுள்னு சொல்லப்படக்கூடிய அல்லா சிவன் பரமபிதான் சொல்லப்படக்கூடிய அந்த ஒரே இறைவன் இவர் உடலுக்குள்ள பிரவேசமாகிறாரு. அவர் ஒளி வடிவமா இருக்கிறாரு. காட்டுறேன். நாம யாருன்னா நம்ம ஆத்மா பூர்வ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி இருக்கும். தந்தை யாரு அப்படின்னா பரந்தாமத்துல இருக்காரு. இந்த பூமிங்கிற இடம், அதுக்கு மேல சூட்சமலோகம், அதுக்கு மேல இந்த நட்சத்திர மண்டலங்கள் மேல இருக்கக்கூடிய தான் இடம் தான் இந்த பரந்தாமம். அந்த பரந்தாமத்துல தான் கடவுள் இருக்கிறாரு, ஒளி வடிவமா இருக்கிறாரு. நம்ம ஆத்மா நினைச்சு அவரை மனக்கனால நம்ம ஆத்மா புறமதியில இருக்கோம். என் தந்தை பரமபிதா பரமாத்மா பரந்தாமத்துல இருக்கிறாரு. அவர் மனக்கனால நீங்க பார்த்துக்கிட்டே இருக்க இருக்க என்ன ஆகும் அப்படின்னா ஆத்மா தூய்மையாகும். அப்படி தூ இந்த விஷயத்தை தான் வந்து என்ன யார்கிட்ட முத முதல்ல சிவன் சொல்றாரு அப்படின்னா இவர்கிட்ட வந்து சொல்றாரு. சிவனுக்கு தான் உடலே கிடையாது, அவர் எப்படி சொல்றாரு, அவர் ஆத்மாவாதான் இருக்காரு அப்படின்னா இவர் உடம்புல புகுந்து இவர் மூலமாகவே வெளிப்படுத்துறாரு இவர் சுத்தி இருக்கவங்க கிட்ட. அப்ப அப்படிதான் இந்த பிரம்மகுமாரிகள்ங்கிற ஆர்கனைசேஷன் முத முதல்ல நிரூபணம் செய்யப்படுது இவர்னால, பிரம்மாவனால. அதுக்கு முன் முன்னாடி இவர் பேர் தாதா லேக்ராஜ். சிவன் இவர் உடம்புக்கு வந்த பின்னால இவருக்கு பிரம்மான்னு பேர் வைக்கிறாரு. பேர் வச்ச பின்னால இவருக்கும் கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சு ஞானத்தை எடுத்து இப்ப நாங்க சொல்ற விஷயம்லாம் இவருக்கு தான் ஃபர்ஸ்ட் தெரிவிக்கப்படுது. நான் உங்களுக்கு சொல்ற விஷயம் இவருக்கு தெரிவிக்கப்பட்டு இவர் மூலமா மத்தவங்களுக்கு தெரிவிக்கப்பட்டு இப்போ நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இது எப்ப நடக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாவது வருஷம் இந்த யுக மாற்றம் நடக்க ஆரம்பிக்குது. Confluence age. உம் இப்போ கடவுளை நினைக்க நினைக்க என்ன ஆகும்னா ஆத்மா முழு தூய்மை அடைஞ்சு காமம் கோபம் பற்று பேரரசு அகங்காரம்னு என்னன்னே தெரியாத நிலைக்கு தான் உடம்புங்கிறதே மறந்து தன்னோட ஆத்மான்னு உணர ஆரம்பிக்கும் போது ஆத்மா அந்த உடலை விட்டு பிரிஞ்சு போயிடும். அப்போ அதுக்கு வரக்கூடிய சத்தியுகத்துல கிருஷ்ணரா பிறவி எடுத்திருக்காரு. இது இவர் மட்டும் இல்லை, இந்த விஷயத்தை யார் யாரெல்லாம் ஃபாலோ பண்றாங்களோ எல்லாருக்குமே இதே சொர்க்கத்துக்கு போன ஒரு நல்ல கதி அடைஞ்சிருவாங்க. இதனால எதுக்கு நான் இந்த இப்போ இதை ஃபாலோ பண்ணணும், இந்த இந்த நேரத்தை ஃபாலோ பண்ண வேண்டிய கட்டாயம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, இப்போ நம்ம கலியுகத்தோட இறுதியில் இருக்கோம். இன்னும் கொஞ்சம் வருஷத்துல உலகம் அழிஞ்சிரும். அதாவது சிவன் வந்துட்டு நூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்தாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல இவர் உடலை வந்தாரு. அப்பவுமே உலக அழிவு ஆரம் நிச்சயமாயிடுச்சு. கடவுள் வந்துட்டாருனாலே உலகம் அழியிறும் போது நீங்க துன்பப்படாம இருக்கணும். இத்தனை வருஷமா இத்தனை பிறவி பிறவியா பாவம் செஞ்சிருப்பீங்க, அதுல இருந்து நீங்க தப்பிக்கணும் அப்படின்னா என்ன நினைச்சு ஆத்மாவை தூய்மையாக்கிக்கிறீங்கன்னு கடவுள் சொல்றாரு. செவ்வானத்து நட்சத்திரம் மாதிரி இருக்க நினைவு பண்ணி ஆத்மாவை தூய்மையாக்கிக்கன்னு கடவுள் சொல்றாரு. அப்படி நீங்க தூய்மையை ஆக்குற காரணத்தினால நீங்க வரவிருக்கும் சத்தியுகத்தில் பிறப்பீங்க. இதே சத்தியுகம் எங்க இருக்கு அப்படின்னா இதே பூமி தான் இந்தியாவுல யமுனை நதிக்கரையில இதுதான் இந்த சத்தியுகம்ங்கிறது. அதாவது இந்தியா மட்டும்தான் இப்போ பூமிக்கு மேலே இருக்கும், மற்ற எல்லாமே சுனாமினால கடலுக்கு பூமி கீழே போயிடும். செல்வ செழிப்பா இருக்கும். எந்த அளவுக்கு செல்வ செழிப்புன்னா தங்க தங்க மாட மாளிகை கிட்ட தான் வாழ்வாங்க. செங்கல்லாம் தங்கத்திலே இருக்கும். எல்லாரும் தன்னை உடலுன்னு புரிஞ்சுக்க மாட்டாங்க, ஆத்மான்னு தான் புரிஞ்சுப்பாங்க. ஆண் பெண் இன்னும் கவர்ச்சியெல்லாம் இருக்காது, காமம் இருக்காது. அப்போ எப்படி குழந்தை பிறக்கும்னு கேட்டீங்க அப்படின்னா, தன்னை ஒரு ஆணும் ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை பார்த்து தனக்கு ஒரு கரு வேணும்னு நினைக்கிறப்போ குழந்தை வேணும்னு நினைச்சாலே போதும், அந்த மனைவி கரு உருவாள். இப்படிதான் நடக்கும். இதுதான் ஹிந்து மித்தாலஜில வந்து பஞ்ச பாண்டவர்கள் வந்து மந்திரத்தினால பிறந்தாங்க, திரௌபதி வந்து நெருப்புலேருந்து வந்தாங்க, இயேசு வந்து கன்னி மாதா வயித்துல பிறந்தாங்கன்னு சொல்லப்படுற கதையெல்லாம் உண்மைதான். எங்க இப்போ இருக்கிற காலகட்டத்தில் உண்மை இல்லை, இந்த காலகட்டத்தில் உண்மை, சத்தியுகம் திரேதாயுகம்ங்கிற காலகட்டத்துல.
அப்போ அப்படி சொர்க்கமா உருவாக்கிட்டு போன இந்த பூமி எப்படி நரகமாகுது அப்படின்னா, தன்னை உடம்புன்னு புரிஞ்சுக்க ஆரம்பிச்சுக்காங்க. எப்படி நமக்கு காலையில எந்திரிச்ச உடனே மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கு, கொஞ்சம் நேரம் ஆக ஆக அந்த ஃப்ரெஷ்னஸ் குறைஞ்சிட்டே போதா? அதிகமாக பாவம் நடக்கிற நேரமா இரவுல தான் நடக்குது பகலை கம்பேர் பண்ணும்போது. எதனால அப்படின்னா, இது வந்து ஒரு எல்லைக்குட்பட்ட ஒரு நாளில் நடக்கிற விஷயம். எல்லைக்கு அப்பாற்பட்ட நாள்லையும் இதே தான் நடக்குது. அதிகாலைங்கிற இது சொர்க்கம் கொஞ்சம் கொஞ்சமா இறங்கி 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 இரவு டைம் தான் இந்த கலியுகங்கிற டைம். இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, தன்னை உடம்புன்னு புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிடறாங்க. ஆத்மான்னு நான் புரிஞ்சுட்டு இருந்து மற்றவங்க ஆத்மான்னு பார்த்துட்டு இருந்தது தான் வெளியில என்ன தெரியுது? ஆத்மா தெரியுதா, உடல் தெரியுதா? இந்த பூர்வ மத்தியில இருக்க அந்த புள்ளி தெரியல, அந்த ஆத்மா தெரியல. வெளியில என்ன தெரியுது? உடல் தான் தெரியுது. அப்போ யாரை பார்க்குறோமோ அந்த உடல் தான் அவங்கன்னு புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ இருக்கிற மாதிரி நம்ம ஒருத்தவங்க பார்த்து பேச அந்த உடல் தான் அவங்கன்னு தானே நம்பிட்டு இருக்கோம். ஆனால் அது உண்மை கிடையாது. அந்த பொய்யான வாழ்க்கை எப்போ வருது அப்படின்னா இந்த ஏஜ்ல தான். இந்த ஏஜ் முடிஞ்சு இந்த ஏஜ் வரப்போ தான் அந்த பொய்யான வாழ்க்கை வர வாழ ஆரம்பிக்கிறாங்க. இதனாலதான் சித்தர்கள் முனிவர்கள்லாம் நம்ம மா மாயையில வாழ்றோம்னு சொல்லிட்டாங்க. மாயை அப்படின்னா இல்லாத ஒரு விஷயத்த இருக்கிறத நம்பிட்டு இருக்கிறது பேர் தான் மாயை. எந்த ஒரு இல்லாத விஷயத்த இருக்கிறத நம்பிட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்ம இந்த உடலே கிடையாது, ஆனா நம்ம இந்த உடல் நம்ம நம்பிட்டு இருக்கோமா, அதைத்தான் இல்லாத விஷயத்த இருக்கிறத நம்புறதுன்னு அர்த்தம். உடல் நம்புறதுனால இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, உடம்பு நீங்க நம்பிட்டீங்க, அதுக்கு அடுத்தபடியே நீ ஆணா இருந்தா உங்களை ஆணுன்னு, பெண்ணா இருந்தா உங்களை பெண்ணுன்னு நம்புறீங்க. எந்த அளவுக்கு ஒரு ஆண் தன்னை ஆணுன்னு ஆழமா நம்புறானோ, எந்த அளவுக்கு ஒரு பெண் தன்னை பெண்ணுன்னு ஆழமா நம்புறாங்களோ, அந்த அளவுக்கு எதிர்பாலினத்தை பார்த்தா ஈர்ப்பு வரும். இங்க இல்லாத காமம் இங்க வர ஆரம்பிச்சிருதா? முதல் விகாரம் அதுதான். இருக்கிறதுலே எந்த தப்பு தண்டனை அதிகம் இன்னைக்கு நாட்டுல கற்பழிப்புக்கு தான் மிகப்பெரிய தண்டனை அதிகம். அதுக்கு ஆதாரமா இருக்கிறது ம மனிதனுக்குள்ள இருக்க காம உணர்வு. அந்த காம உணர்வே தப்புன்னு கடவுள் சொல்றாரு. ஏன்னா இங்க காமத்தின் மூலமா குழந்தை பிறக்கல. இப்போ கூட நீங்க பார்த்து யூடியூப்ல கூட சர்ச் பண்ணி பார்க்கலாம். ஒரு ராஜஸ்தான்ல இருக்கிற ஒரு ஜட்ஜு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு ஒரு ஏழு வருஷம் இருக்கும் முன்னாடியே நடந்த விஷயம். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மனிதர்கள் வாடையே இல்லாம காட்டிலே வாழ்ந்து காட்டிலே சாகும் தெரியுமா மயில். அந்த மயில் எல்லாமே இனச்சேர்க்கை காமம் இல்லாம தான் பண்ணும். ஆண்மயில் வந்து ஆனந்த நடம் நடனம் ஆடும்போது அது கண்ணுல இருந்து உதிரம் வருமா, கண்ணீர் மாதிரி. அதை பெண்மயில் குடிக்கிறது மூலமாக அது கரு உருவாகுது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. உண்மை எப்பவுமே சவுண்டா இருக்காது, பொய் தான் சவுண்டா இருக்கும். அதனால நம்ம அது உண்மைதான், அதை கன்சிடர் பண்ணுங்க. அவருக்கு அகைன்ஸ்ட் நிறைய பேர் சொன்னாங்க, ஆனா அவர் சொன்னதான் உண்மை. அப்படிதான் சொர்க்கத்துல இனச்சேர்க்கை நடக்கும். பெண்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் என்ன அப்படின்னா, அங்க பீரியட்ஸுங்கிறது இருக்காது, மாதவிடாய்ங்கிறது பெண்களுக்கு இருக்காது, ஆண்களுக்கு இந்த மீச தாடிங்கிறதும் இருக்காது. எப்படி ஒரு அஞ்சாம் கிளாஸ்க்கு முன்னாடி வரைக்கும் ஒரு பையனும் பொண்ணும் பார்க்க பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது உடல் அளவுல. ஒரு பிறந்த குழந்தைய பார்த்தா இது ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு முகத்தை பார்த்து நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அதே மாதிரி தான் இங்கேயும் பெரியவங்களுமே அப்படிதான் இருப்பாங்க.
இப்போ நான் என்ன சொன்னேன்? பிரம்மா தான் இ- இறுதியில இருக்காரு அப்படின்னு சொன்னானா, பிரம்மா வந்து கலியுகவாசி. கலியுகவாசின்னா அவருக்கு என்ன தெரியும்? இங்க இருக்க ஆண்களுக்கு மீச தாடி வளரும்னு சொன்னேன். ஆனா இவருக்கு மீச தாடி வளரும். இதனாலதான் ஹிந்து புராணங்கள்ல பிரம்மாக்கு மட்டுமே தாடி வச்சு காமிச்சிருக்காங்க. வேற எந்த ஒரு இந்திரனா இருக்கலாம், கிருஷ்ணனா இருக்கலாம், விஷ்ணுவா இருக்கலாம், சிவனா இருக்கலாம், எந்த ஒரு ஆண் தெய்வத்துக்குமே மீச தாடி வச்சு காமிச்சிருக்க மாட்டாங்க பிரம்மாவை தவிர. ஏன் அப்படின்னா அவர் கலியுகத்துல வாழ்ந்த மனுஷன். நான் என்ன சொன்னேன்? இவர் தான் அடுத்த பிறவியில கிருஷ்ணரா பிறக்கிறாருன்னு சொல்றேன்னா, இதனாலதான் விஷ்ணு அஞ்சு தலை நாளுக்கு மேல படுத்துட்டு இருப்பாரு. அவரோட தொப்புள் கொடியிலிருந்து மேல தாமரை பூ இருக்கும், அதுக்குள்ள பிரம்மா உட்காந்துருப்பாரு. ரெண்டு பேருக்கும் ஒரே தொப்புள் கொடின்னு அர்த்தம். அப்படின்னு என்னன்னா, ஒரே ஆத்மா தான் முதல் பிறவியில கிருஷ்ணராகவும் கடைசி பிறவியில பிரம்மாவாகவும் இருக்காருன்னு அர்த்தம். சரி, ஓகேவா? என்ன மிஸ் பண்ண? இந்தியாவுக்கு எப்படி இவ்வளோ செல்வம் வந்துச்சுன்னு கேட்டோம்னா, இந்த பாரத பூமி தான் சொர்க்கமா இருந்தது. கடைசியில கடல்களால உலகம் அழியும்னு சொன்னான்னா, இயற்கை சீற்றங்கள்னால உலகம் அழியும்னு சொன்னான்னா, மற்ற இந்தியாவை தவிர மற்ற நாடுகள் எல்லாமே அஹ், போர்னால அழிஞ்சிரும். ஒருத்தவங்க ஒருத்தவங்கள பாம்பு போட்டு தாக்கி எப்பவுமே மூன்றாம் உலக போர் ஆரம்பிச்சிருச்சா, இது அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆகி எக்ஸ்டெண்ட் ஆகி எல்லா நாடும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க அடிச்சுட்டு சாவடிச்சிருவாங்க. எல்லாமே யாருமே இல்லாம ஆயிடும். இந்தியா மட்டும்தான் இருக்கும். இந்திய நாட்டுக்குள்ள எப்படி அழிவாங்க அப்படின்னா, இதுதானே சொர்க்கமா இருந்துச்சு, இந்த நாட்டில் தான் கர்ம கணக்கு ஜாஸ்தியா இருக்கும். இந்த கர்ம கணக்கின் காரணமாக மத சிவில் வார் நடக்கும், உள்நாட்டு கலவரம், மத கலவரம் நடந்து எல்லாரையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வெட்டிட்டு சாவாங்க, ரத்த ஆறு ஓடுன்னு சொல்றாங்க. நம்ம நினைச்சு பார்க்க நரகம்னா என்னன்னு அப்பதான் நமக்கே தெரியும். இப்ப கரண்ட் இருக்குது, எல்லாமே இருக்குங்கிறதுனால நமக்கு ஒன்றும் தெரியல. கரண்ட் இல்லைன்னாலே நமக்கு தண்ணி இருக்காது, மோட்டர் போட முடியாது, ஆத்துலேருந்து தண்ணி இங்க வராது, சாப்பாடு இருக்காது, எதுவுமே இருக்காது, போலீஸ் ஸ்டேஷன் இருக்காது, கோர்ட் இருக்காது. அப்போ குற்றங்கள்லாம் சரா மாதிரியே நடக்கும். அதுல இருந்தா நீங்க உங்களை பாதுகாத்துக்கணும் அப்படின்னா எ- என் நினைவுல இருந்திருந்தீங்கன்னா நீங்க தப்பிச்சிடலாம்னு கடவுள் சொல்றாரு. அந்த சொல்றாரு. ஓகேவா? கடைசியில ஒரு மூன்று பெரிய அலை சுனாமினால வரும். அந்த மூன்று பெரிய அலையினாலேயே இந்த உலகத்துல இருக்க எல்லா கண்ட்ரிஸுமே கடலுக்குள்ள போயிரும், இந்தியா மட்டும்தான் மேல இருக்கும்னு சொல்றாரு. அந்த டைம்ல கடல் கீழே இருக்க எல்லா தங்கம், வைரம், பொக்கிஷம் எல்லாமே இந்தியாவுக்குள்ள வந்து தட்டிட்டு போயிருமா. அப்படி அதனாலதான் இந்தியா எவ்வளவு செல்வ செழிப்பா இருக்குது. சொர்க்கம்னா என்ன அப்படின்னா, கொரோனா டைம்ல லாக்டவுன் போட்டாங்களா, இந்த ஒரு மூணு மாசம் மட்டும் எந்த ஒரு பொல்யூஷனுமே உலகத்துல கிடையாது. ஏன்னா மக்களோட நடமாட்டம் வெளியில கிடையாது. அப்போ இயற்கை தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கிச்சா. டெல்லியில வந்து காற்று மாசு கிடையாது. அப்புறம் வராத மீன்கள் எல்லாமே கங்கை நதியில வந்துச்சுன்னு சொன்னாங்க. அந்த ந- நதிக்கு நதியை வந்து சுத்தப்படுத்தணும்னு ஆயிரம் கோடி செலவாகும்னு சொன்னாங்க. ஆனா கொரோனா டைம்ல யாரும் அதை அசுத்தப்படுத்தாத காரணத்தினால இயற்கை தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கிச்சு. காற்று மாசு இல்லை, எந்த பொல்யூஷனுமே இல்லாம நிறைய சுத்தமாச்சு கொரோனா டைம்ல.
அதே மாதிரி நூறு சதவீதம் சுத்தமான எந்த உலகமோ அதுதான் சொர்க்கம். அப்படிப்பட்ட உலகத்துல மனிதர்கள் தன்னை உடம்புன்னு புரிஞ்சுக்காம தன்னை ஆத்மான்னு புரிஞ்சுட்டு வாழ்வாங்க. தன்னை ஆத்மான்னு புரிஞ்சுட்டு வாழ்ற காரணத்தினால காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் இருக்காது. இதனால சொர்க்கம் சொர்க்கமா இருக்கும். முக்க முப்பத்தி முக்கோடி தேவதைகள்னு சொல்றாங்களா? முப்பத்தி முக்கோடி தேவதைகள் எங்க வாழ்ந்தாங்கன்னு இங்கதான் வாழ்ந்தாங்க, இந்தியால வாழ்ந்தாங்க. அவ அவங்களோட அடுத்தடுத்த ஜென்மங்களை தான் போய் தான் மற்ற மதங்களே உருவாகுது. இப்ராஹிம் மூலமாக இஸ்லாமிய மத மத ஸ்தாபனை, புத்தர் மூலமாக புத்திசம் புத்திசம் ஸ்தாபனை ஆகுது, இயேசு கிறிஸ்து மூலமாக கிறிஸ்டியானிட்டி ஸ்தாபனை ஸ்தாபனை ஆகுது. அதாவது இப்ராஹிம், அதாவது இயேசு கிறிஸ்து காலத்துக்கு அப்புறமாட்டி தான் முஸ்லிம் மதம் வருது. ஆனா இப்ராஹிம் தான் அவருக்கு முன்னாடி. அதாவது இந்த யூத மதம் சொல்றாங்களா, ஜூடேசம், ஜூடேசம் தான் அதுல. அதாவது இயேசு கிறிஸ்துக்கு முன்னாடியே இப்ராஹிம் வந்துட்டாரு. ஆனா இவரோட கடைசி நபி யாரு அப்படின்னா அவர் தான் முகமது நபி. முகமது நபி வந்து இயேசு கிறிஸ்துக்கு அப்புறம் வராது. இயேசு கிறிஸ்துக்கு அப்புறம் முகமது நபி வர்றதுனாலதான் கிறிஸ்டியானிட்டியோட இஸ்லாம் பழசுன்னு சொல்லிட்டோம். பட் ஆனா ஆக்சுவலி இயேசு கிறிஸ்துக்கு முன்னாடி இப்ராஹிம் வந்துட்டார். முதல் நபி இப்ராஹிம், இதுக்கு ஏற்பட்ட நபி இயேசு கிறிஸ்து, கடைசி நபி இவர் முகமது நபி. இப்படிதான் மற்ற மதங்கள் ஸ்தாபனை ஆகுது. எப்போ அந்த சொர்க்கத்துக்கு யார் வருவாங்க அப்படின்னா இந்த ஞானத்தை கேட்டு யார் ஏத்துக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் சொர்க்கத்துக்கு தகுதி. நீங்க இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையா பார்த்துருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ஆரம்பத்துல நீங்க ஏத்துக்காம இருக்கலாம். ஆனா நீ திரும்ப திரும்ப இது சம்பந்தமா வீடியோஸ் பாருங்க. பிரம்மகுமாரி செவன் டேஸ் கோர்ஸ்ன்னு சர்ச் பண்ணி பாருங்க, உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா புரிய ஆரம்பிக்கும். முரளின்னு தேடி பாருங்க, யூடியூப்ல முரளின்னு தேடினாலே வரும், கூகுளில் தேடி பார்க்கலாம், எல்லா மொழிகளுமே அவைலபிளா இருக்கு. அது நீங்க எடுத்து வாசிச்சு பாருங்க. பக்கத்துல இருக்க பிரம்மகுமாரி சென்டருக்கு போங்க, உங்களுக்கு உண்மை என்னன்னு கொஞ்சம் கொஞ்சமா புரிய வரும். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங். இந்து மதத்தை ஸ்தாபனை பண்ணது யாருன்னு தெரியல. யாருன்னு எதனால தெரியல அப்படின்னா, நான் என்ன சொன்ன, கடைசியில உலகழிவு வருதா? உலகழிவு வர்றதுக்கு முன்னாடி தான் கடவுள் ஞானத்தை கொடுக்குறாரு. கடவுள் ஞானத்தை கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் உலக அழிவு வந்துருது. உலகழிவு வந்த உடனே உலகத்துல இருக்க எல்லா ஆத்மாக்களும் இறந்துருவாங்க. நீங்க எப்படி இறக்குறீங்கிறது ஞானத்தை எடுத்தீங்க அப்படின்னா துர்மரணம் வராது. ஞானத்தை எடுக்கல அப்படின்னா துர்மரணம் வரும். இப்போ துர்மரணம் அடையாம இறைவனை நினைச்சே ஆத்மா உடலை விட்டு ஆத்மா, அதாவது வெண்ணெயிலிருந்து முடி எடுக்கிற மாதிரி ஆத்மா விட்டு உடல் வந்து அவ்வளோ ஈஸியாக வெளியே வந்துடும். இப்படி வந்துட்டீங்கன்னா நேராக கடவுள் இருக்கக்கூடிய பரந்தாமம் பரலோகத்துக்கு போயிடுவீங்க. அங்கே சுயநினைவே இருக்காது. எப்போ நீங்க எங்க ஞானம் எடுத்த ஞானம் எல்லாமே குணமாக மாறி இருக்கும். அந்த குணம் மட்டும்தான் ஆத்மால இருக்குமே தவிர அந்த குணத்தின் காரணியான இந்த ஞானமோ கடவுளோ அவங்க சிந்தனையில இருக்க மாட்டாங்க, மறந்துடுவோம் இந்த ஞானம் எடுத்தவங்க எல்லாருமே. அதுக்கப்புறம் அந்த குணம் மட்டும்தான் இருக்கும். கடவுள்கிட்ட போயிட்டு வந்ததுக்கப்புறம் கடவுள்கிட்ட கோமா ஸ்டேஜ்ல இருப்போம். அங்கே இருந்த அதுதான் முக்தின்னு சொல்றோம். முக்தினால யாருக்கும் எந்த பயனும் இல்லை.
உங்களுக்கு எல்லாருமே கண்டிப்பா முக்தி அடைஞ்சு தான் ஆகணும். இங்க மு- முக்தி அடைய உங்களுக்கு விருப்பம் இல்லைனாலும் வலுக்கட்டாயமா இங்க முக்தி அடைஞ்சு தான் ஆகணும். ஏன்னா முடிய போகுது. முக்தி அடைகிறது லட்சியம் இல்லை, ஜீவன் முக்தி அடைகிறது, சொர்க்கத்துக்கு போறது தான் லட்சியம். சொர்க்கத்துக்கு போறதான வழி கிடைச்சி அங்க வந்து குணம் மட்டும்தான் இருக்கும். இந்த ஞானத்தின் ஆதாரம் காரணமாகிய குணம் மட்டும்தான் அங்க இருக்குமே, தூய்மையான குணம் மட்டும்தான் இருக்குமே தவிர ஞானம் ஞாபகம் ஞாபகம் இருக்காது. இதுக்கப்புறம் சொர்க்கத்தில் வாழ்ந்த தேவி தேவதைகள் எப்ப நரகத்துக்கு வராங்களோ அப்ப தன்னை உடம்புன்னு புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் வரக்கூடியதுதான் ஹிந்து தர்மம். அதாவது அதே தர்மம் தான் சனாதன தர்மமா இருந்தது. வெளிநாட்டுக்காரங்க நம்ம சிந்து நதி காரணத்துல கரையில வாழ்ந்ததுனால ஹிந்துன்னு பேர் வச்சுறாங்க. நமக்குன்னு ஒரு பேர் இல்லாம தான் நம்ம இருந்தோம். அது பேர் சனாதன். ச- சனாதன் என்றென்றும் இருக்கக்கூடியன்னு அர்த்தம். இங்க ஆரம்பத்துல சொர்க்கத்துல சனாதன தர்மமா இருக்குது, நரகத்துல ஹிந்து தர்மமா இருக்குது. அதாவது சனாதன தர்மம் அதனுடைய ஒர்த்தை இழந்து கர்மம் கெட்டு தர்மம் கெட்டு வேல்யூ லெஸ்ஸான ஸ்டேட்டு தான் ஹிந்து தர்மம். அந்த ஹிந்து தர்மமும் இருக்குது, அதுவும் கடைசி வரைக்கும் இருக்குது. கடைசியில கடவுள் வந்துடுறாரு. கடவுள் வந்ததுக்கப்புறம் மறுபடியும் சனாதன தர்மம் ஆகுது. அப்படின்னா இந்த ஐயாயிரம் வருஷ காலச்சக்கரத்துல எங்கேயுமே கேப்பே இல்லாம ஹிந்து தர்மம் இருந்துட்டே இருக்குதா, சனாதன தர்மம் இருந்துட்டே இருக்குதா? இதனாலதான் சனாதனங்கிற வார்த்தையை சொன்னாங்க. அதாவது என்றென்றும் இருக்கக்கூடிய என்று பொருள். மார்க்கண்டியன்னு சொல்லுவாங்க. மார்க்கண்டியனுக்கு மரணமே கிடையாது. மார்க்கண்டேயன் யாரு அப்படின்னா சத்தியுகத்தோட ஆரம்பத்திலையும் பிறவி எடுப்பாங்க. ஒன்பது லட்சம் பேர், ஒன்பது லட்சம் பேர் ஆரம்பத்திலேயே வந்துருவாங்க. சத்தியுகத்தோட ஒன்னாம் தேதி ஒன்னாம் மாசம் ஒன்னாவது வருஷமே வந்துருவாங்க. வந்து கடைசி ஒன்ஸ் இந்த காலச்சுதுக்குள்ள வந்துட்டா வெளியில போக முடியாது, பிறவி எடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க, வெளியவே போக முடியாது. கடைசியில வந்துருவாங்க. வந்து முடிச்சுட்டு மறுபடியும் சொர்க்கத்துக்கு வந்துருவாங்க. அப்போ அவங்களுக்கும் எந்த எந்த விதத்துலயுமே வெளியவே வரலையா, அவங்க தான் மார்க்கண்டேயங்கிறது. மார்க்கண்டேயனா இருந்தா ஓம் சாந்தி. இது மட்டும் இல்லாம இந்த ஞானத்தை எடுத்தா மட்டும்தான் சொர்க்கத்துக்கு போக முடியும். இதை தவிர்த்து மதத்தை ஃபாலோ பண்ற மூலியமா சொர்க்கத்துக்கும் கிடையாது. கடவுள் வந்து மத மதசார்பற்றது. இந்த மதத்துக்கு சொந்தக்காரர் தான் கடவுள் கிடையாது. எல்லா மதத்துக்கும் சொந்தக்காரர் தான், எந்த மனிதர்களுக்கும் சொந்தக்காரர் தான் கடவுள். ஆனா ஹிந்து மதத்தின் சாயல் இந்த ஞானத்துல அதிகமா இருக்குது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஆதியில வந்தபோது ஹிந்து மதம், அதுலதான் கடவுளுடைய ஞானம் அதிகமா வெளிப்பட்டிருக்குங்கிற காரணத்தினால தான் ஹிந்து மதத்துல இருக்க சாயல் நிறைய இருக்குது. ஓகே, ஓம் சாந்தி. மதத்தை பிடிச்சிட்டு இருந்தீங்கன்னா சொர்க்கத்துக்கு வர மாட்டீங்க. மதத்தை விட்டு ஞானத்துக்கு வாங்க.